ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு தத் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவுலருந்து வல்சலா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய ராசி பலன்கள் புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்க போகிறோம் இது வந்து மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த வருஷம் வந்து பிறக்குது இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது வந்து என்ன ராசியில் பிறக்குது அதாவது சிம்ம ராசி நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு பிறக்குதுங்க பிறக்கக்கூடிய திதி வந்து பஞ்சமி திதி கரணம் வந்து கௌலவ கரணத்தில் பிறக்குதுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்குது இல்லையா அந்த டைமில் உங்களுடைய ராசி அமைப்புப்படி கிரகங்கள்லாம் என்ன பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் அதாவது உங்களுடைய ராசியிலையே ராகு இருக்காரு ரெண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு குரு இருக்குது சந்திரன் வந்து ஆறாம் இடத்துல இருக்குது ஏழாம் இடத்துல கேது இருக்குது உங்களுடைய ராசி அமைப்புப்படி ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சுக்கரன் புதன் பத்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்குது பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்குது அதாவது ஏழு சனி இருக்குது அதே மாதிரி ஜென்மத்தில் ராகு இருக்குது இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் சுமாராக தான் இருக்கும் ஏன்னா சந்திரன் ராகு அப்படிங்கிறது நல்ல காம்பினேஷன் கிடையாது சந்திரன் ராகு சந்திரன் கேது இது ரெண்டுமே வந்து நல்ல கிரக சேர்க்கை இல்லை ஸோ அது ஆல்ரெடி வந்து உங்களுக்கு சந்திரன் ராகு அப்புறம் ஏழ்ரசனியோடைய பாதிப்பு இது ரெண்டுமே இருக்குது அப்போது இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் தைரியம் அதே மாதிரி பொறுமை நிதானம் இது எல்லாமே கடைபிடிக்கணும் பொதுவா மீன எந்த ஒரு விஷயமும் யோசிக்காம செய்ய மாட்டாங்க ஒரு விஷயம் செய்கிறோம் அவ செய்கிறீங்க அப்படின்னா அதோடைய பின்விளைவுகளை பற்றி யோசித்து அலசி ஆராய்ஞ்சு நிதானமாக செய்யக்கூடிய நபர்கள்தான் மீனராசிக்காரங்க எந்த ஒரு பிரச்சனையிலையும் போய் சிக்க மாட்டிங்க அப்படி சிக்கினாலும் அதிலிருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும் தெரிஞ்சாலுமே இந்த டைம் அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் ராகு இருக்கார் சனி இருக்குது இது ரெண்டு கிரகங்களுடைய பாதிப்புகளுமே உங்களுக்கு இருக்கனால முன்பை விட அதிகமான நிதானம் அதிகமான கவனம் எச்சரிக்கை உணர்வு இது எல்லாமே உங்களுக்கு வேணும் ஓகேங்களா ஏன்னா சந்திரன் ராகு டிப்ரெஷனை கொடுத்துரும் அளவுக்கு அதிகமான டிப்ரெஷன் தேவையில்லாத மன இறுக்கங்கள் கவலைகள் அப்படின்னு நீங்கள் உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு அப்போ ஒரு குரு அப்படின்னா என்னன்னா ஒரு அடுத்தவங்களை வழி நடத்துறது பொதுவாகவே நீங்கள் மற்றவங்களுக்கு ஐடியா சொல்லி கொடுக்குறது எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லுவீங்க அந்த மாதிரி நபர்களாக தான் நீங்கள் இருப்பீங்க பட் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து நீங்கள் அமைதியாக மூவ் ஆன் பண்ணி போகக்கூடிய வருஷமாக தான் இது இருக்குது அதனால் இதை கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கவனங்களோட செயல்படணுங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் சாண அதிபதி குரு வந்து ரெண்டாம் இடத்துல தான் இருக்கார் ஏப்ரலுக்கு அப்புறம் மூணாம் இடத்துக்கு போகுது அது ஒன்பதாம் இடத்தை பார்க்குது நல்லா தான் இருக்குது தொழில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது நல்ல ஆண்டு தான் தொழிலை வந்து எப்படி செயல்படுத்தணும் அப்படின்னு புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது மட்டும் யோசித்து செய்யுங்க அதாவது நேச்சுரல் பிகின்ஸ் நேச்சுரல் அந்நேச்சுரல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்னால் நீங்கள் தாராளமாக செய்யலாம் ஏன்னா சந்திரன் ராக அதுக்கு ஓகே தான் பட் ஆனால் நேச்சுரல் சம்மந்த இயற்கை சார்ந்த விஷயங்கள் செய்யும்போது கவனமோடு செய்கிறது அல்லது அதை தள்ளி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது புதுசாக தொழில் தொடங்கலாமா அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை நீங்கள் காமிச்சு அதுக்கு உண்டான அறிவுரையை பார்த்துட்டு நீங்கள் பிஸ்னஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஜென்ரலாக இந்த வருஷம் உங்களுக்கு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நல்ல பிராப்தங்கள் இல்லை அதனால் யோசி செயல்படுங்க ஆனால் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு ஓகே தான் சிறப்பானது ஏன்னா குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு ஓரளவு நீங்கள் கொண்டு போயிட முடியும் அதே மாதிரி பன்னெண்டாம் இடம் சோம்பேறி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து என்னென்னா அலைச்சல்கள் ஏற்படுத்தி கொடுப்பாரு தேவையில்லாத வீண் அலைச்சலாக போகும் அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க மெயினாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அமைதியாக இருக்கணும் மெடிடேஷன் பண்ணணும் இதை பண்ணிட்டாலே ரொம்ப நல்லது வேலையில் இருக்கவங்க கவனமாக இருக்கணும் சந்திரன் ராகு அதாவது உங்களை தேவையில்லாத ட்ராப் பண்ணுறதுக்கு மாட்டி விடுறதுக்கு உண்டான விஷயங்கள் தான் அதிகமாக இருக்குது அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எச்சரிக்கை உணர்வு இல்லைன்னா கண்டிப்பாக போய் மாட்டிடுவீங்க ஸோ ஏழாம் இடத்துல கேது இருக்குது உங்களுக்கு தேவையான வலை விரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க இந்த ஒரு வருஷம் வந்து என்னென்னா அதிகமாக கவனமாக இருந்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து உங்களுடைய வெல்வி கேட்டு பண்ணுறதா நல்லது நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது ஈஸியாக உங்களுக்கு நடந்துடும் அதனால் அதுலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும் பொதுவாகவே மீன ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்களுக்கு ஈஸியாக எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுப்பாங்க அட்வைஸ் கொடுப்பாங்க அதே மாதிரி அவங்கனால என்ன ஹெல்ப்போ எந்த பிரதிபலனும் பாராமல் அதை செயல்படுத்தக்கூடிய நபராக இருப்பீங்க செய்ய செய்வீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க வாலண்ட்ரியாக போய் பண்ணுவீங்க பட் ஆனால் இந்த வருஷம் வந்து எல்லாமே யோசித்து நிதானமாக செய்யுங்க தேவையில்லாத வாலண்ட்ரியாக நீங்கள் போய் பண்ணாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது இல்லைன்னா அது மூலிமா உங்களை சிக்க வைக்கிறதுக்கு உண்டானது உங்களை எப்படா கவுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க அதனால் பொதுவாகவே நல்லா கவனமாக இருக்கிறது வேலையில் இருக்கவங்க இன்னும் கூடுதல் கவனம் செலுத்துகிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க படிக்கக்கூடியவங்களுக்கு அதாவது மூணில் குரு வருவார் அப்புறம் அது வந்து உங்களுக்கு படிப்பில் ஆர்வத்தை ஏற்படுத்தும் மூணாம் இடம் தான் முயற்சி புதுசு புதுசாக எஃபர்ட் போடுறது ஒரு தெரியாத ஒரு விஷயங்கள் சந்தேகங்களை புதுசாக தேடி அதை கண்டுபிடிச்சி அதிலேருந்து டெவலப் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள் முன்பை விட படிப்பில் ஆர்வம் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும் மூணில் வரக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்ப உயர்கல்வி மேல் படிப்புக்காக வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்புகள் ஒரு இடத்துலேருந்து இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறது அது தொழிலாக இருக்கலாம் படிப்பாக இருக்கலாம் அந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் அதே மாதிரி திருமணம் அதாவது குரு வந்து மூணில் இருந்துட்டு ஏழாம் இடத்தை பார்ப்பார் அப்போ திருமண வாய்ப்புகள் திருமணம் இவ்வளோ நாளாக திருமண தடைகள் இருந்தாலும் தாமதம் இருந்தாலும் குரு பார்வை இருக்கனால அதாவது திருமணத்துக்கு கலத்திரத்தை கலத்திரஸ்தானத்துக்கு ஸ்தானத்துக்கு குருபலம் வந்திருக்கனால திருமணம் உறுதியாக நடக்கும் கேது வந்திருக்கனால ஒரு சிலருக்கு காதல் திருமணம் கலப்பு திருமணங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது நாள் நீங்கள் மேரேஜ் பண்ணியிருந்த லவ் பண்ணிட்டு இருந்தாலும் இப்போ மேரேஜுக்கு எப்படிரா வீட்டில் போய் சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கவங்கெலாம் இந்த டைமில் போய் நீங்கள் சொல்லுங்கள் பேரண்ட்ஸ் வந்து அங்கீகரிப்பாங்க பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் மூலியமாகவே உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது திருமணம் ஆனவங்க அதாவது ஏழாம் இடத்துல வந்து கேது வந்திருக்கு அது பிரிவினையை குறிக்கக்கூடியது காதலுக்கு அதை சப்போர்ட் பண்ணும் ஆனால் ஆல்ரெடி கல்யாணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதில் ஏதாவது விரிசல் விட்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது ஏற்கனவே உங்களுக்கு சந்திரன் ராகு டிப்ரெஷனில் இருப்பீங்க இந்த டைமில் வந்து கணவனாக இருந்தாலும் சரி அது மனைவியாக இருந்தாலும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போகிறதா நல்லது கேது வந்து ஏழாம் அதாவது ராகு கேது ஏழாம் இடத்துக்கு நல்ல கிரகமே கிடையாது அது வந்து பிரிவு கோச்சாரத்தில் சொல்கிறேன் ஓகேங்களா உங்களோட சுய ஜாதகத்தில் சொல்ல பிரிவினையை ஏற்படுத்தும் இந்த கால இந்த காலகட்டத்தில் சின்னதாக ஏதாவது வாக்குவாதம் இருந்தால் அமைதியாக போ உங்கள் மேலே தப்பு இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் அமைதியாக மூவ் ஆன் பண்ணி போனால் தான் நீங்கள் இருக்க விஷயத்தை தக்க வச்சுக்க முடியும் இல்லை அப்படின்னா பிரிஞ்சு போய்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அது கோர்ட்டு கேஸுன்னு படியேற மாதிரிலாம் வந்துடும் அதனால் தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் என்னென்னா அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அதே மாதிரி உங்களுக்கு குரு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால புனித யாத்திரை நீண்ட தூர பிரயாணங்கள் உண்டு வெளிநாடு வெளிமாநிலங்கள் செல்லக்கூடிய யோகம் இருக்குது ஒரு புனித யாத்திரை அதாவது ஒரு கோவிலுக்கு ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்ருப்பீங்க இந்த டைமில் அது போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க சனியோடைய பார்வையும் ஒம்போதில் இருக்கனால நீங்கள் என்னென்னா ஒரு குருநாதரை தேடி செல்கிறது குருநாதர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது உங்களோட பிரச்சனைகள்லாம் இரு பிரச்சனைகளில் இருந்து விடுவிக்கிறதுக்கு உண்டான அமைப்பாக அது அமையும் அதே மாதிரி உபாசனைகள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க உங்களுக்கு வந்து மந்திர உபாசனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் சித்தியாகும் ஏழு சனியில் எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கிதோ அது உங்களோட வாழ்க்கை ஃபுல்லும் தொடரும் அப்போது இந்த காலக்கட்டத்தில் ஒரு தெய்வத்தை உபாசனை எடுக்கிறது மந்திர சித்தி வாங்கிறது இந்த மாதிரி விஷயங்களை மேற்கொள்கிறது உங்களுக்கு நல்லது பெண்களாக இருந்தால் அதாவது புதுசாக நீங்கள் ஒரு செய்யக்கூடிய ஒரு விஷயத்துக்கு வந்து சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது இவ்வளோ நாளாக கிடைக்காத அங்கீகாரம் இப்போ கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ஏன்னா சந்திரன் ராகு புதுசாக தொழில் புதுசாக செய்யக்கூடிய ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு வீட்டில் இருந்துட்டு தொழில் செய்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குருபலம் இருக்குது உங்களுடைய பேர்ப்புகள்லாம் வரும் அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்புங்க கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு திடீர்னு புகழோடையாவது க சந்திரன் ராகு அதாவது ராகு கேது வந்து எந்த துறைக்கு சப்போர்ட் பண்ணதோ இல்லையோ கலைத்துறைக்கு இது ஒரு பிரம்மாண்டத்தை குறிக்கும் நீங்கள் சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது மிகைப்படுத்தி காமிக்கும் பிரம்மாண்டமாக இருக்கும் திடீர்னு ஓவர் நைட்டில் பெரிய ஆளாக ஆகக்கூடிய அமைப்பெல்லாம் கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு இது கிடச்சிருங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களோட பதவிக்கு என்னென்னா நிறைய பேர் போட்டி போடுவாங்க உங்களை எப்படா கீழே இறக்கிட்டு அந்த அந்த பொய் ஷஷனுக்கு அந்த பதவிக்கு வரலான்னு நினச்சிட்டு இருக்கவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க அதனால் கவனமாக இருக்கணும் மக்கள்கிட்ட பேசும்போது ஒரு மீடியா கிட்ட பேசும்போது என்ன பேசுகிறோம் அப்படிங்கிற உங்களுடைய பேச்சில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லை அப்படின்னா ஒரே செகண்டில் உங்களுடைய பேர் அது மூலியமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அவமானங்கள்லாம் அடுத்தடுத்து நிகழ்ந்துடும் அதனால் கவனமாக இருக்கணும் பெண்கள் வந்து அறிமுகம் இல்லாத புதிய நபர்களோட பேசுகிறது சோஷியல் மீடியாவில் you <laughs> டை இருக்கிறது புதுசாக சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறது ஒரு ட்ராவல் போகிறது இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கணும் தெரியாத நபர்களுக்கு எந்த உதவியுமே செய்யாதீங்க அதாவது நீங்கள் அது உதவி செய்கிறது நல்லது தானே நினைப்பீங்க இந்த காலகட்டத்தில் அவாய்ட் பண்ணிக்கோங்க அது மூலியமாகவே ஏ அது மூலியமாகவே ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் சந்திக்கிற மாதிரி வந்துடும் அதனால் கவனம் கன கவனம் கவனம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் அதே மாதிரி கேஸ் ஏதாவது நிலுவையில் இருந்துச்சுன்னா அந்த கேஸில் ஜெயிக்கிறது சக்ஸஸ் பண்ணுறது அதே மாதிரி உயிர் சொத்துக்கள் அதாவது வில்லங்கங்கள்லாம் இருக்கும் அந்த மாதிரி உயிர் சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கள் அது வரதுக்கு உண்டானது தந்தை வழி சொத்துக்கள் வரும் அதே மாதிரி தந்தையுடைய உடல்நிலையிலையும் தாயாருடைய உடல்நிலையிலும் கவனமாக இருக்கணும் அதே மாதிரி நீங்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது ஒரு பதினஞ்சு நாள் மா ஏப்ரலில் இருந்து அந்த சாரி மே மாதத்துலேருந்து ஜூன் மாதம் இந்த செவ்வாவும் ராகுவும் சேரக்கூடிய அந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்கணும் செவ்வா உங்கள் ராசியில் வந்துட்டு எட்டாம் இடத்த பார்ப்பாரு அதுவும் ராகு இடத்துல இருந்துட்டு அதனால் விபத்து கண்டங்கள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது பெண்களுக்கு வந்து அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் கருப்பை சம்மந்தப்பட்டது கர்ப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது மெயினாக புத்திர பாக்கியம் உண்டுங்க இவ்வளோ நாளாக உங்களுக்கு குழந்தை இல்லைனா கூட அதாவது ராகு கேது எதுக்கு சப்போர்ட்டாக இருக்கோ இல்லையோ மெடிக்கலுக்கு ஆர்டிஃபிஷியலாக பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு கல்யாணம் பல வருஷம் ஆயிருக்கலாம் குழந்தை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பிபி ஐவிஎஃப்னு சொல்கிறோம் இல்லையா அந்த விஷயங்களாக ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆயிருந்தால் கூட இந்த டைம் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும் இந்த டைம் கண்டிப்பாக எப்போவுமே ராகு கேதுக்கள் வந்து சந்திரன் மேலே வரும்போது அது வந்து என்னென்னா அது டபுள் மடங்கு சக்ஸஸை கொடுத்துரும் அதனால் ஐவிஎஃப் பேபிக்கெலாம் போகிறவங்க இந்த ஒரு வருஷத்தில் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸை கொடுக்கும் டாக்டர்கிட்ட இன்னொரு டைம் வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம் அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் அது ரொம்ப ரொம்ப நல்லது குலதெய்வத்தோடைய பிளெஸ்ஸிங்ஸ் இருந்தாலே நிறைய விஷயங்கள் கெட்டதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க பொதுவாக இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக பெரிய அற்புதமாக பலன்களையெல்லாம் கொடுக்க கொடுக்கலைனா கூட நீங்கள் அமைதியாக மூவ் ஆன் பண்ணி போகிறது மெடிடேஷன் பண்ணுறது எல்லா விஷயத்தையும் நிறுத்தி நிதானமாக செய்கிறது மூலமா உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாத ஒரு ஆண்டாக நீங்கள் மாற்றிக்க முடியும் ஏன்னா ஏலரசனையும் இருக்குது ராகுக்கு எதுவும் நல்ல பொசிஷன்ல இல்லை அப்படிங்கும்போது பெரிய விபத்து பெருசாக பிரச்சனைகளில் இருந்து உங்களையே மீட்டுக்கிறதுக்காக மெடிடேஷன் பண்ணுறது நிதானமாக இருக்கிறது இதுவே வந்து உங்களுக்கு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றி கொடுத்துருங்க நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சக்ஸஸாக அமையறதுக்கு இறைவனோடு சேர்ந்து நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்